இப்பொழுது இருக்கின்ற வடமொழி ஆண்டு கணக்கிலே குழப்பம்தான் மிச்சம். நாம் மாதத்திலும் நமக்கு விழாக்கள் இல்லை, தமிழனுக்கு விழாக்கள் இல்லை. சித்திரை தொடங்கினால் சித்ரா பௌர்ணமி என்கிறோம். அதை கூட சித்திரை நிலவு என்று சொல்வதில்லை, சித்ரா பௌர்ணமி என்கிறோம். வைகாசி என்றால் விசாகம் என்கிறோம். ஆனி என்றால் ஆனி திருமஞ்சனம் என்கிறோம். ஆடி மாதம் என்றால் ஆடி பூரம் என்று அதற்கு ஒரு உற்சவம் கொண்டாடுகிறோம். ஆவணி என்றால் ஆவணி அவிட்டம் என்று யாரோ பூணூல் போட்டுக்கொள்ள நாம் அதை விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். புரட்டாசி என்றால் ஒவ்வொரு சனிக்கிழமையும் விரதம் இருக்கிறோம், நவராத்திரி கொண்டாடுகிறோம். ஐப்பசி என்றால் தீபாவளி, கார்த்திகை என்றால் தீபம், மார்கழி என்றால் அது அறவே, அது பீடை மாதம் என்றே ஒதுக்கிவிட்டோம். கீதையிலே கண்ணன் சொன்னான், மாதங்களில் மார்கழியும் நானே என்று. அது பீடை மாதம் என்று.